ஆதியாகமம் 6:4 சொல்லியிருக்கு, தேவகுமாரர்கள் மனுஷகுமாரத்தியர்களோட சௌந்தரிய அழகிகள்னு கண்டு என்ன செய்தாங்க. அப்ப அந்த ஏனோக்கின் புஸ்தகத்தை வாசிக்கும் போது அவங்க இறங்கி வராங்க, 200 பேர் வராங்க. 200 பேர்ல ஒருத்தன் எப்படி இருக்கான், செமெசா என்று சொல்லப்பட்டவன் அந்த கூட்டத்துக்கு தலைவனா இருக்கான். அப்ப அந்த தலைவனா இருக்கிறவன் அவன் என்ன செய்யறான்னா, இதுக்கு கூட வந்து 200 தூதர்களும் வந்து மலையில இறங்குறாங்க. அந்த ஒரு மலைக்கு பேர் அர்மோன் மலைன்னு ஒரு மலையில இறங்குறாங்க. அந்த அர்மோன் மலையில இறங்குன உடனே இவங்களுக்கு இந்த சௌந்தரியமான பெண்களை கண்ட உடனே ஆசை. அப்ப ஆசை வந்த உடனேயே இவங்களை கல்யாணம் பண்ணணும், மேரேஜ் பண்ணணுங்கிற ஆசை வரும்போது இவங்க என்ன பண்றாங்கன்னா, நாம எப்படியாவது என்ன செய்வோம், வேஷம் மாறி இதெல்லாம் கல்யாணம் பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரும்போது அவன் அந்த தலைவன் என்ன செய்யறான், தடுக்கிறான். அப்ப எப்படி தடுத்து ஒரு வார்த்தை சொல்றான், என்ன சொல்றான் அப்படின்னா, இது வந்து பிரச்சனை எனக்கு தான், உங்களுக்கு இல்லை, நான் தான் இருந்த கூட்டத்துக்கு தலைவன். அதனால உடனே அவங்க என்ன செய்றாங்கன்னா, அந்த மலையிலேயே, அர்மோன் மலையிலேயே என்ன செய்தாங்கன்னா, அதுல இருந்து சத்தியம் பண்ணாங்களாம். சத்தியம் பண்ணதாட்ட அதில் போட்டிருக்கு, சத்தியம் பண்ணி உனக்கு மட்டும் இல்லை பிரச்சனை, இது 200 பேருக்கு நாங்களும் என்ன செய்யறோம், எடுத்துக்கிறோம் இந்த பிரச்சனையை அப்படின்னு சொல்லி.